என் பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்காக பத்திரிக்கை போட்டிருந்தோம், இன்விடேஷனு. சரி, ஆல்ரெடி நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலில் வச்சு கும்பிட்டாச்சு. அடுத்தது என்னுடைய இஷ்ட தெய்வமான முருகருக்காக கோவிலில் வைக்கிறதுக்காக திருத்தணிக்கு போயிருந்தேன். திருத்தணியில் போயிட்டு கோவிலில் முருகருக்கு அந்த பத்திரிக்கை வச்சு ப- அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதுக்காக நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். கூட அக்காவும் அண்ணாவும் அவங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து போகும்போதே வந்து வீட்டிலேருந்து டிஃபன் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டோம். ஒரு நிழலான மரத்தான நிறுத்தி நான் பொங்கல் டிஃபனை காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறிட்டோம். திருத்தணிக்கு போனால் அன்றைக்கி சனிக்கிழமை நல்லா பயங்கர கூட்டம் கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட நாங்கள் சொல்லி வச்சுருந்தோம். எங்களை வந்து உள்ளே கூட்டின்னு போகிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நான் வந்து ஒரு வேண்டுதல் ஒன்று வச்சுருந்தேன் இருக்குது. ஒரு வேண்டுதல் ஒன்று முடி கொடுக்குற வேண்டுதல் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இந்த வருஷம் முடியாது, ஏன்னா கல்யாணம் வர்றதுனால. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பூ முடியும், அதுக்கப்புறம் உச்சி முடியும், நுனி முடியும்
காணிக்கை கொடுத்துட்டு சாமி பார்க்க போனோம்.
கோவிலுடைய கருவறை கிட்ட நாங்கள் முருகரை நல்லா பார்த்தோம். கண்குளிர முருகரை தங்க கவசத்தில் ஜொலிச்சிட்டு இருந்தார். பார்த்துட்டு நாங்கள்.